வணக்கம், நான் உங்கள் அன்பிலவல். இன்னைக்கு cake ஆர்டர்ஸ் பார்த்துடலாமா? இவங்க நம்ம ரெகுலர் கஸ்டமர் தாங்க. பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் ஹாஃப் கேஜி கட் பண்ணுறதுக்காக 1 கேஜி பீசஸாக போட்டு கொடுத்துருடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. சிம்பிளாக பண்ணுறதுக்கு மனசு வரலைங்க. ஸோ அந்த அண்ணாவோட ஃபோட்டோவெல்லாம் வச்சு ஹார்ட் ஷேப்பில் பண்ணி கொடுத்துட்டேங்க. நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்கடா, எக்லெஸ் கேக்காகவே பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. அந்த அண்ணா கேட்ட மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டேங்க. முத்துவை கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லியிருப்பாங்க போல், cake சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி. வீட்டுக்கு வந்தோடனே முத்து செம்ம ஹாப்பியாக சொல்லிட்டு இருந்தாங்கங்க. நல்லா இருக்குன்னு சொன்னாங்கடா, சூப்பர்டா அப்படின்னு சொல்லி. இந்த cake ஆர்டர் ஒரு க்யூட்டான சிஸ்டருக்கு தாங்க. அவங்க அம்மா தாங்க cake ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் cake மேலே வைக்கும்போது எனக்கு ஒரு சாங் ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சுங்க. அது என்ன சாங்குனா, அப்போ எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆகிட்ட, அந்த சாங்கு தாங்க. பாப்பா செம க்யூட்டாக இருக்கா இல்லைங்க. அப்படியே செலிப்ரேஷன் வீடியோஸும் அனுப்பி வச்சுருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது வெறும் கேக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம அன்போட வெளிப்பாடு. நம்ம தொடர்ந்து அன்பில் இணைவோம்.